லேட்டஸ்டா உருவாக்கி வரும் நம்ம சென்னையில புதிதாக திறக்கப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பக்கத்துல என்ஹெச் ரோடு கிட்டத்துல மறைமலை நகர் நகராட்சிக்கு உட்பட்ட காட்டாங்குளத்தூர் எல்லாருக்கும் பிடிச்ச காட்டாங்குளத்தூர் சிவானந்த குருகுலம் பின்புறம் பிடிஓ ஆபீஸ் ஒட்டிய நம்ம பாகுபலி நகர்ல லோ பட்ஜெட்ல நான் சூப்பரா ஒரு இடத்த செலக்ட் பண்ணி வாங்கிட்டேங்க அப்போ நீங்க எப்போ வாங்க போறீங்க கம்பி விலையில எல்லா வசதிகளும் நிறைஞ்ச ஒரு அருமையான இடம் நமக்கு கிடைக்கும் போது வாங்கி போடாம இருக்க முடியுமா இன்னைக்கே கால் பண்ணுங்க புக் பண்ணுங்க வீடு கட்ட ஆரம்பிங்க ஃபோன் நம்பர் ஒன் போர் சிக்ஸ் எயிட் போர் சிக்ஸ் போர் நைன் செவன் ஸ்கூலு காலேஜ் ஆஸ்பத்திரி பஸ் ட்ரெயின் ஷாப்பிங் இப்படி எல்லா வகையிலும் வசதியும் உங்க பட்ஜெட்டுக்குள்ள அடங்குற மாதிரி ஒரு இடம் கிடைக்கிறது நம்பிக்கை அதிர்ஷ்டம் தாங்க இன்னைக்கே கிளம்புங்க நம்ம பாகுபலி இடத்த புக் பண்ணி உங்க சொந்த வீடு கனவை நனவாக்கு கனவை நனவாக்க நம்ம மறைமுக நகராட்சிக்குட்பட்ட காட்டமாத்தர் சிவானந்த குருகுல பின்புறம் எண்ணெச் ரோடு அதாவது தேசிய நெடுஞ்சாலை அருகே சுமார் நூறு மீட்டர் இடைவெளியில் சம்ம சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க ஸ்கூல் காலேஜ் மருத்துவமனை பேருந்து வசதி ரயில் நிலையம் மிக மிக அருகில் மற்றும் கடைகள் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்க அனைத்து வசதிகளும் நிறைஞ்ச ஒரு அருமையான இடம் நம்ம மறைமலைநகர் நகராட்சிக்குட்பட்ட சிவானந்த குருகுலம் பின்புறம் விற்பனைக்கு வந்திருக்குங்க இன்னைக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்க ஏன்னா இத்தனை வசதிகள் உள்ள இடத்தை பார்த்தா உடனே எல்லாருக்கும் வாங்க தோணும் இடத்தோட விலைவாசி அப்படி ஒரு நைட் இடத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்கும் அதனால ஆரம்பத்திலேயே புக்கிங் செய்வது புத்திசாலி